mithunam rasi அன்பர்களே, மிருகசீரிடம் 3 4 நட்சத்திர பாதங்களையும், திருவாதிரை 4 பாதங்கள், புனர்பூசம் 1 2 3 ஆக இந்த 3 நட்சத்திரங்களையும் 9 நட்சத்திர பாதங்களை உள்ளடக்கிய உங்களுக்கு இந்த ஆனி மாதம் எப்பேற்பட்ட பலனை தரும் என்று பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் லக்னநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார். கடந்த சில மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா புதன் பகவான் ராகுவோடவும் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்து கொண்டு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்க மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்ததுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த மாதம் அதிலிருந்தெல்லாம் விடுபட்டு தெளிவான தொலைநோக்கு பார்வையில் உங்க எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். உங்க ராசிலேயே சூரியன் இருக்கார். அந்த சூரியனுங்கிறது உங்களுக்கு முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன். உங்க ராசியிலே இருப்பது ஒரு நல்ல தைரியத்தையும் வீரியத்தையும் உங்களுக்கு கொடுக்கும். எதையும் செய்யலாம், எதையும் செய்யலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம். அது சூரியனுங்கிறது தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம் அல்லவா? ஒரு நல்ல தன்னம்பிக்கை கிடைக்கும். ஒரு மனிதனுக்கு என்ன தேவை? தன்னம்பிக்கை தேவையில்லை. அது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. அதுவும் கூட இருக்கிறது யாருன்னா சுக்கிரன். அந்த சுக்கிரனுங்கிறது இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஐந்துக்குரிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் அதிபதி அல்லவா? அப்போ உங்க ராசியிலேயே இருக்கிறதும் கூடுதல் சிறப்பை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இரண்டாம் அதிபதியாக சந்திரன் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடம் என்கின்ற சுகஸ்தானத்தில் அமர்ந்து குருவினுடைய பார்வை பெற்றிருப்பதும் சிறப்பு. அப்போ தனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். என்ன சுப செலவுகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மகிழக்கூடிய தன்மைகள், சுப விரயங்கள் கொடுக்கக்கூடிய தன்மை, குடும்ப நபர்கள் எல்லாமே ஒன்று சேர்ந்து ஏதாவது ஒரு சுற்றுலா வெளியில செல்லக்கூடிய வாய்ப்புகள், ஸோ இந்த மாதிரியான தன்மைகளை ஏற்படுத்தும். குடும்பத்தில் சில குழப்பங்கள் இருந்தவர்கள், கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன இடைவெளி இருந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்றாக இருக்கு. மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் தனக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பது நல்ல தன்னம்பிக்கை, தைரிய வீரியத்தை தரக்கூடிய அம்சம். ஆனால் சனியினுடைய பார்வை இந்த மூன்றாம் இடத்தில் இருக்கிறது அல்லவா? அப்போ என்ன, மூன்றாம் இடம் என்பது யாருக்கும் இந்த ஜாமீன் கையெழுத்து மட்டும் போடாமல் தவிர்க்கணும் அப்படின்னு ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா சனி பார்க்கிறார் அல்லவா, அப்போ அது இங்கே எங்கேயாவது கெடுக்க போகிறது அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதாவது மூன்றாம் நபர்கள் நம்பி எந்த ஒரு விஷயத்துக்குள்ளேயும் போயிடக்கூடாது. உற்றார் உறவினர் யாராக இருந்தாலும் ஜாமீன் கையெழுத்து மட்டும் இந்த மாதம் போடக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தனக்கு 10ஆம் இடத்தில் ஆட்சி பலத்துடன் வலிமையா இருக்கார். சுகஸ்தானங்கள் மேம்படக்கூடிய தன்மை. அங்க 4ஆம் இடத்தில் கேது உட்கார்ந்து தாயில் சில தொந்தரவு, தாய் வர்க்கம் ரீதியாக சில தொந்தரவுகள், பிரச்சனைகள் கொடுத்து கொண்டிருந்ததல்ல, அதெல்லாமே விலகக்கூடிய தன்மை. உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை இந்த மாதம் சரியாகும். நல்ல டாக்டர், நல்ல ஆஸ்பத்திரி காண்பிச்சு அது சரியாயிருச்சு, நல்லா இருக்கிறேன் அப்படிங்கிற அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். அதே மாதிரி சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய அத்தனை அம்சங்கள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. என்ன சுகஸ்தானத்தை நம்ம பெருக்கிக் கொள்ளலாம்? ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கணும் என்கின்ற ஆசை இருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு அந்த ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்கு. நிலத்துக்கு காரகனான செவ்வாய் ஆட்சி பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார். சுக்கிரன் உங்க ராசியிலேயே உட்கார்ந்திருக்கு. அது நண்பர். சுக்கிரன் புதன்ங்கிறது நண்பர்கள் அல்லவா? அப்போ உங்க எண்ணத்தை ஈடேறக்கூடிய வகையில இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. 5ஆம் அதிபதி தனக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறதுனால குழந்தைகளினுடைய எண்ணங்கள், குழந்தைகளினுடைய ஆசைகள் இதெல்லாமே பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்புகள். அப்போ படிப்பு படிக்கிறது என்ன படிக்கணும், அந்த படிப்பு உங்களுக்கு கிடைக்கும். நல்ல காலேஜ் கிடைக்கும். ஒரு தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய மாதமாக உங்களுக்கு அமையும். பூர்வீகம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே சமயத்தில் குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயங்களும் திருப்திகரமாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக அமைகிறது. என 5க்குரியவன் தனக்கு 9ஆம் இடத்துல போய் அமர்ந்திருப்பது சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 11ஆம் இடத்துல உட்கார்ந்திருக்கார். அப்போ மிதுன ராசி அன்பர்கள் அல்லது மிதுன லக்ன அன்பர்களுக்கு ஆகாத ஒரு கெடுதல் செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னால் அது செவ்வாய் பகவானை சொல்லணும். அந்த செவ்வாய் தான் உங்களுக்கு ஏதாவது ரூபத்தில் கடன், நோய், எதிர்ப்பு, பகையை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த செவ்வாய் பகவான் எங்க அமர்ந்திருக்காருன்னா தனக்கு 6ல போய் மறைஞ்சிருக்கார். தனக்கு 6ல போய் மறைஞ்சிருந்து ஆட்சி பலத்தோட வலிமையாக 11ஆம் இடத்தில் இருப்பது இந்த செவ்வாயின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. அப்ப என்ன கடன், கடனால ஆதாயம் பெறக்கூடிய தன்மை, கடன் வாங்கி அந்த கடனின் மூலமாக லாபங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள். எதிர்ப்பு இருந்தது, தொந்தரவு இருக்குது அப்படின்னா அந்த தொந்தரவுகள் விலகக்கூடிய வாய்ப்புகள், அல்லது எதிர்ப்புக்காரர்கள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறக்கூடிய சந்தர்ப்பங்கள், வழக்கிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள். ரொம்ப நாளாக ஒரு வழக்கு இருக்கு, அதை தீர்த்துக்கலாம், பிரச்சனையிலிருந்து விலகி இருக்கலாம். ஆனால் அது இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய அத்தனை அம்சங்கள். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய தன்மை. ஆறுக்குரியவன் ஆட்சி பலத்தோட வலிமையை உட்கார்ந்திருக்கார். ஒரு நல்ல வேலை அமையல, கடந்த 2.5 வருடங்களாக தொந்தரவாக இருந்தது, வேலையில பிரச்சனையாக இருந்தது, ப்ரமோஷனே கிடைக்க மாட்டேங்குது, எத்தனை எதிர்ப்புகள் எத்தனை பகைகள், எனக்கு கொடுக்கவே கூடாது அப்படிங்கிற ஒரு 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 சாரார் இருக்காங்க. அதையெல்லாம் மீறி உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கு. ஏழுக்குரியவன் திருமணஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். அப்போ என்ன, திருமணமான தம்பதிகள் பார்த்தீங்கன்னா கணவன் ஒரு இடத்துல மனைவி ஒரு இடத்துல ஒரு சில இடத்துல வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா கணவன் ஒரு சைடு மனைவி ஒரு சைடு இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கிறது. அதே சமயத்தில் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா, குரு 12ஆம் இடத்துல அமர்ந்து 8ஆம் இடத்தை பார்த்து புனிதப்படுத்துறதுனால வேலை அப்படின்னா வெளிநாட்டு வேலை நிச்சயமாக உண்டு. இந்த மிதுனராசி என்பர்கள் நான் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும், ஒரு ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கணும், நான் இங்கே இருக்கிறேன் ஆனால் வெளிநாட்டுக்கு போக முடியலையே, ரொம்ப நாளாக இங்கேயே இருக்கிறானே, ஆனால் எங்களுக்கு அந்த எண்ணம் இருக்கிறது, அது ஈடேற முடியலையே, அதற்கான சந்தர்ப்பங்கள் அமையலை அப்படின்னா இப்போ இந்த மாதம் அதற்கு உண்டான அத்தனை சந்தர்ப்பங்கள் உண்டு. வேலை இல்லை, நான் வெளிநாட்டுக்கு அப்ளை பண்ணுறேன், அதர் ஸ்டேட் அப்ளை பண்ணுறேன், அதர் டிஸ்ட்ரிக்ட் அப்ளை பண்ணுறேன், நிச்சயமாக வேலை உண்டு. ஏற்கனவே மத்திய அரசு பணிக்கு நான் செல்லணும், சென்ட்ரல் கவர்மெண்ட் போகணும், அதற்கான முயற்சி எடுத்துகிட்டு இருக்கிறேன், அதுக்கு ஆன அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. 8ஆம் இடத்தை புனிதப்படுத்துறதுனால, அந்த 6ஆம் அதிபதி தனக்கு 6ல் போய் இருக்கிறதுனால, 8ஆம் இடத்தை குரு பார்க்கறதுனால அந்த வலிகள் வேதனைகள் அந்த அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய அத்தனை தன்மைகள் இந்த காலகட்டம் இருக்கு. திடீர் பண வரவு உண்டு, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கிறது. 9ஆம் இடத்துல சனி அமர்ந்து கொண்டு, சனி இருக்கிற இடத்துல கெடுப்பார் அல்லவா, அந்த இடத்துல பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு கெடுத்து கொண்டு இருந்தது. தகப்பன் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை கொடுத்திருந்தது, தகப்பனுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்திலும் தொந்தரவு இருந்தது, பூர்வீகம் தொந்தரவு இருந்தது. ஸோ இந்த மாதிரி தொந்தரவு அந்த 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தை கெடுத்து கொண்டிருந்த அந்த விஷயங்கள் அத்தனையும் மாறக்கூடிய தன்மையை ஏற்படுத்திடும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, சனி பகவான் வக்ரமாகிறார். ஆனி மாதம் 16 30/6/2024 சனி வக்ரமாகிறார். அப்ப இதுவரைக்கும் அங்க இருந்து 9ஆம் இடத்தில் இருந்து கொண்டு கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப நல்லவைகளாக மாறக்கூடிய தன்மை. வக்ரம் அப்படின்னா என்ன? தன்னுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. இதுவரை கெடுத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அது கெடுக்காமல் இருக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும் அப்படிங்கிறது அமைப்பு. 10ஆம் இடத்தில் ராகு இருக்கார், குருவினுடைய வீட்டில் இருக்கார், வெளிநாட்டு தொடர்புகளை உருவாக்கும். 10க்குரியவன் தனக்கு 3ல் இருக்கார், அப்போ முதலீடுகளை கொடுக்கும்.
ஒரு தொழில் செஞ்சிருந்தீங்கன்னா இன்னொரு தொழிலை ஆரம்பிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கும். ஏன்னா கடந்த 2-3 வருடங்களாக தொழில் ரீதியில் ஒரு லாபத்தை கொடுக்கல, பிரச்சனை கொடுக்கல. ஏன்னா புதனும் போய் மாட்டிக்கிட்டு ராகுவோட இருந்தார் அல்லவா கடந்த 3 மாதங்களாக. ஸோ அதெல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய வகையில் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கு. 11ஆம் அதிபதி 11ஆம் இடத்திலேயே ஆட்சி பலத்தோட வலிமையாக இருப்பது லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையும். 12ஆம் இடத்தில் குரு இருக்கார். அப்போ குரு 12ஆம் இடத்தில் இருக்கிறது முதலீடுகள் செய்யக்கூடிய தன்மை. அப்போ என்ன, ஒரு வீடு, வண்டி, வாகனம், இந்த மாதிரி முதலீட்டு சார்ந்த விஷயத்தில் நன்மை தரக்கூடிய அத்தனை அம்சங்களும் இந்த காலகட்டம் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு சிறப்பாக இருக்குங்கிறதுல ஸ்ட்ராங்காக சொல்லலாம்.